அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கே. வைகுண்டராஜா. என் ஊர் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி. எங்கள் ஊரில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக மிக பிரம்மாண்டமான ரயில் நிலையம் இருக்குது. ஆனால் அந்த ரயில் நிலையத்தில் கொரோனா காலத்துக்கு முன்னாடி நின்ன ரயில்கள் எதுவுமே இப்போ நிற்க மாட்டேங்குது. நம்ம தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த அதிகாரிகளுமே ரயில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் காரணமாக பொதுமக்களும் பலமுறை கோரிக்கை வைத்தும் மாண்புமிகு மத்திய அமைச்சர், மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் வேறு இனிமேல் யார்கிட்ட கோரிக்கை வைக்கணும்னு எங்களுக்கு தெரியல. அதனால் கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். அனைத்து ரயிலும் நின்று செல்ல வேண்டி கடவுள் அதிகாரிகளுக்கு நினைவுபடுத்த வேண்டும். அது இருக்குது, அதெல்லாம் போட்டு.
இவன் பிளாட் ஆகுற.